என்னடா ஒரு வேலை கூட மாட்ட மாட்டேங்குது, சாப்பாட்டு கூட காசு இல்ல.
மூஞ்சி கழுவுறியா நீ?
நான் மூஞ்சி கழுவிட்டு தான் வரேன், நீ மூஞ்சி கழுவிட்டு வரியா?
சரி வா.
எங்கப்பா போறீங்க?
தத்துன்னு முச்சுனே வாய கழுவியா? நாங்களே வேலை இல்லாம திஞ்சுங்க அடுக்கிறா, எங்க போறேன்னு கேக்குறான்.
எங்க போறப்பான்னு கேட்டதுக்காக கோவப்படுற?
கோவப்பட மாட்டாங்களா? கொஞ்சம் வாங்களா? உக்காந்துக்கிறல, வாய மூணு உக்காந்துக்காரு.
நீங்க என்ன வேலை செய்யறீங்க?
போய் பத்தியானுங்க திருப்பி திருப்பி கேட்டுன்னு கிடக்குறான்.
ஏய் கம்முன்னு வேலையெல்லாம் கொடுப்பாருடா.
சொல்லுங்கப்பா.
அண்ணா எலக்ட்ரிஷியன் வேலை பாக்குறோண்ணா.
நல்லதா போச்சு. உங்களுக்கு வேலை பிடிச்சி கொடுத்தா எவ்வளவு கமிஷன் தருவீங்க?
கமிஷன் கேக்குறான் பாரு கபோதி பையன்.
டேய் கம்முனுடா, 500 ரூபாய் கச்சா 100 ரூபாய் தரேண்ணா.
அப்போ 1000 ரூபாய் கட்சி 200 ரூபாய் கொடுப்பீங்க அப்படிதானே?
என்ன ஆயப்ப பத்தி பேசுறான் ஆலி பையன்.
ஏய் கம்முனுடா, 1000 ரூபாய் கச்சா 300 ரூபாய் தரேண்ணா.
சூப்பர். நீங்க என்ன பண்றீங்க, எங்க வீட்டு பீஸ் கடையில கைட்டிடுறீங்க.
உங்க வீட்டு பீஸ்கர கைட்டுணுமா நேத்துக்க?
அப்பதான் உங்களுக்கு 1000 ரூபாய் வரும், எனக்கு 300 ரூபாய் வரும்.
திட்டு பையன், சொந்த வீட்டுக்கே சூனி வைக்கிறவன் இவன்.
டேய் கம்முனுடா, நமக்கு காசு வருது இல்ல.
டக்குன்னுப்பா, எங்க மருமக வந்துருவா, இப்போ சீக்கிரம் கைட்டுங்க.
என்ன இருக்கு பீஸ் கீரையில?
இங்கதான் பாக்குது.
டேய் இன்னைக்கு யாரு மூஞ்சிலயோ மூஞ்சிட்டு வந்திருக்கோம்டா, வேட்டாதான்.
சரி சரி கைட்டு கைட்டு.
கழட்டியாச்சு, வந்துரு போயிடலாம்.
கைட்டிட்டீங்களா?
கழட்டியாச்சுண்ணா.
அப்படி ஒழிஞ்சுங்க, நானே கூப்பிடுறேன்.
எப்ப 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 நல்ல வெயில் நேரத்துல கரண்ட் ஆஃப் பண்ணிக்கிறாங்க பாரு. சே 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 சே.
என்ன கரண்ட் ஆஃப் ஆகி போச்சா?
உனக்கு எப்படி கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னு தெரியும்?
பார்த்தா தெரிஞ்ச வேர்வை தண்ணி ஒழுகுது.
ஏய் அங்க பாரு, அவங்க வீட்டுல எரியுது.
ஆமா, கோயில்ல கூட எரியுதே.
அங்க பாரு, மோட்டர் தண்ணியே வருது.
ஆமா, தண்ணி வருது. இப்ப நம்ம வீட்ல ஏன் வரல?
ஏதோ ப்ராப்ளம் போலக்குது.
என்ன எலக்ட்ரிஷியன் கூட்டு வரட்டா?
எலக்ட்ரிஷியனா? உனக்கு எப்படி தெரியுமாமா எலக்ட்ரிஷியனா?
இரண்டுமா வாங்கடான்னா உடனே வந்துருவானுங்க.
என்னய்யா வர சொல்லலாமா?
என்ன வர சொல்லி தான் பார்த்தாகணும்.
1000 ரூபாய் கம்மி வாங்க மாட்டாங்க, அதுவும் பார்த்துங்க.
என்னப்பா நீயே சொல்லிடுற 1000 ரூபாய் வந்துட்டு வந்து பார்த்தா என்ன ஃபால்ட்டுன்னு சொல்லுவாங்க.
அது முன்னாலே சொல்லிட்டாங்க.
முன்னாலே சொல்லிட்டாங்களா? எப்படியா?
நீ கிராஸ் கொஸ்டின்லாம் கேட்ப, எனக்கு அது பிடிக்காது. கூட்டின்னு வரட்டுமா வேணாவா?
சரி போய் கூட்டணும் வா.
இதோ வரேன்.
பயங்கரமான கேடியாக்கிறேன்டா அந்த கெல்ட்டு பையன்.
விடு, ஆக மொத்தம் நமக்கு காசு வருது இல்ல.
ஆனா நான் அவன மாதிரி ஆளு பார்த்தது இல்லடா பாவி.
விடு, ஊருக்கு இது மாதிரி ஒரு பெருசுங்க இருக்குது. நான்லாம் ஆடு வளர்ப்பேன். எங்க அப்பா எத்தனை ஆடு எத்தனை போய் வித்துருக்கான் தெரியுமா?
அத்தனை ஆடை விற்கிறான்னு தெரியுதுல, அப்புறம் நேரத்துக்கு ஆட்டை வளர்க்குறா.
எனக்கே தெரியாது அவரு தான் எத்தனை போய் வித்தாருன்னு. ஆனா அவரு அவரே திட்டிக்குவாரு, எவனோ திட்டு பையன் எத்தனை போய் வித்துட்டான்னு.
பயங்கரமான கேடிதான் உங்க அப்பன்.
வாங்கப்பா வாங்க, எல்லாம் ஓகே ஆகி போச்சு.
பைசாலாம் பேசிட்டீங்களா?
வெற்றி நமதே.
வாடா போலாம்.
ச்சே, என்னாச்சுன்னே தெரியல இந்த கரண்ட்.
இது அதான் எங்க அப்பா ஆளு கொண்டு போயிடறாருல.
என்ன கஜா வெளில உட்கார்ந்து இருக்கிற வெயில் டைம்ல?
கரண்ட் ஆஃப் ஆகி போச்சுக்கா, உள்ள உக்காரே முடியல, அப்படியே கொமையுது.
எங்க வீட்டுல கரண்ட் இருக்குது, நான் போய் ஏசில குளுகுளுன்னு உட்காந்துப்பேனே.
குளுக்குன்னு உக்காந்துக்கா. நேத்துக்கு இங்க வந்து வெறி பேத்தினுக்கிற.
வாய் கீழே மேல பேசாதப்பா, எங்களுக்கு பேச தெரியும்.
நான் கரண்ட் இல்லாம இங்க உட்காந்துக்கிறோம், நீ வந்து எங்க கத்தாத போ.
என்ன கஜா, என்ன உங்க வீட்டுக்காரர் அப்படி கத்துறாரு? ஏசி இல்லையா உங்க வீட்டுல?
ஏசி தான் ஒரு குறை.
இதுக்குதான் இங்க வந்து கத்தாத என்ன, போமா அப்படியே.
கத்துறத பாரு, நான் போய் ஏசில குளு குளுன்னு உட்காந்துக்கிறேன்.
டேய், உன்னோட அந்த பொம்பளை பேசுற வேலை வச்சுக்காத.
நீ என்ன ஏசி வாங்கி குத்துட்டியா பேசாம இருக்கிறதுக்கு?
கடுப்பேத்துறாளு.
வந்தேன் வந்தேன் எலக்ட்ரிஷியன் கூட.
என்ன மாமா ஏதோ பின்னால இருந்து கூட்டின்னு வர மாதிரி கூட்டின்னு வர?
பின்னால எங்களுது பெரிய கான்ட்ராக்ட் நடந்துருக்குதுமா வேலை, சொன்ன உடனே வந்துட்டோம்.
ப்ரோ கொஞ்சம் லைன் ஏரியால கொஞ்சம் என்னன்னு பாருங்க ப்ரோ.
நீங்க உள்ள போய் உக்காருங்க ப்ரோ, நான் உடனே பாத்துறேன்.
உள்ளதான் கொமைத, எப்படி உக்கார்றது?
சப்பங்கால் போட்டுன்னு உக்காரு. அட போமா, கரண்ட் வந்துடுறேன்.
ப்ரோ கொஞ்சம் நல்லா பாருங்க அண்ணா.
ஓகே ப்ரோ, நீங்க போங்க.
சரி வாடி, அவங்க சரி பண்றாங்களா?
அவங்க என்ன சரி பண்றாங்க நம்ம பாக்கணும்ல.
ஏமா, கரண்ட் விஷயத்துல நாங்க ரொம்ப ஜாக்கிரதையா செயல்படுவோம். ஹவுஸ் ஓனரை பக்கத்திலேயே வச்சுக்க மாட்டோம்.
நல்ல குறிக்கோள் தான். சரி வாயா உள்ள போலாம்.
போயிட்டாங்க, போட்டு விட்டு.
ஐ, கரண்ட் வந்துச்சு.
ரொம்ப ரிஸ்கான வேலை, ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிறேங்க.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி சொன்னா போதுமா? 1000 rupees charge.
யோ குடியா காச. இந்தாப்பா.
ரொம்ப தேங்க்ஸுக்கா. அப்பப்ப இது மாதிரி ஆயிடுச்சுன்னா கூப்பிடுங்க.
அப்பப்பா ஆகுமா, எப்படியோ கரண்ட் வந்துச்சு.
நான் கவனிக்காம போறீங்க. ஏய், உங்களுக்கு தான்ப்பா.
போடா லூசியா, அவனுக்கே குடுவானா, வா போலாம்.
ஏய், என்ன குடு வேணாவா?
டேய், என்னை ஏமாத்திட்டீங்களா? உனக்கு சும்மா விட மாட்டேன்டா.
என்ன ஏமாத்திட்டீங்களா?
என்னை ஏமாத்திட்டேங்க கேஜா.
ஏமாத்திட்டாங்களா? என்னப்பா சொல்ற?
பீஸ் கேட்டு பிடிக்கிட்டு கமிஷன் 300 ரூபாய் தரேன், நாங்க ஏமாத்திட்டானுங்க.
பீஸ் கரியர் புடிங்கிட்டு கமிஷன் 300 ரூபாவா? புரியலையே.
நான் வீட்டு பீஸ் கரியர் இப்படி தான் பிடுங்க சொன்னேன், 300 ரூபாய் தரேன், நான் கொடுக்காதே போறானுங்க.
இப்ப என்னய்யா பண்ணலாம் உங்க அப்பனை?
அச்சு ஓட ஓட வேண்டியதுதான்.
அவ்வளவுதான். உன்னை நம்ம வீட்டு பீஸ் கரியர் புடுங்கி நீ கமிஷன் கேக்குறியா?
ஐயோ.